Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கேட்ட ஒரு வீடியோ தான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அக்கா ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களோட நைட் ரூட்டீன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சில பேர் வீடியோ போட சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புது சீரியல் ஷூட்டிங் தான் நான் வந்து போயிட்டு வந்தேன். ஸ்ரதன் வந்து பாத்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து இருந்தான். நான் இப்போ போயிட்டு அம்மா வீட்டில இருந்து ஸ்ரதனை கூட்டிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்து வந்தேன். மணி இப்போ டென் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் நைட்டு. ஷூட் முடியும் போது ஒரு நைன் தேர்ட்டி இருந்துச்சு. ஷூட்டிங் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அம்மா வீடு இருக்கும், நம்ம வீடு இருக்குல்ல, அது பக்கத்துலேயே தான் வந்து நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல தான் வந்து ஷூட்டிங் நடந்துச்சு. அதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தான் வந்து அம்மா வீடு அப்படின்றதுனால அங்க போயிட்டு ஆஹ் ஸ்ரதனை வந்து கூட்டிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இவனை தூங்க வைக்கிறதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல வந்து ஆயிடுச்சு. ஸ்ரதன் வந்து இப்பதான் ஒரு வழியா தூங்கி முடிச்சிருக்கான். எப்பவுமே ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்த உடனே ஃபர்ஸ்ட் பண்ற வேலை, அம்மா எப்படி ஏதாவது சாப்பாடு வந்து கொடுத்துருப்பாங்க, அதனால வந்த உடனே ஃபர்ஸ்ட் இவனை தூங்க வச்சா மட்டும்தான் என்னால அடுத்த வேலை எல்லாமே வந்து செய்ய முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரதனை வந்து இப்போ ஒரு வழியா நான் வந்து தூங்க வச்சுட்டேன். இப்போ இங்க படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்தது என்னென்ன வேலைலாம் பண்றேன் அப்படின்றத இந்த வீடியோல நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஸ்ரதனை வந்து ஃபர்ஸ்ட் படுக்க வச்சிடலாம், அடுத்தது என்ன பண்றேன்றதை அப்புறம் பார்க்கலாம். ஸ்ரதனை வந்து பாத்தீங்கன்னா இப்போ தூங்க வந்து வச்சுட்டேன். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட காஸ்டியூம் தான் வந்து சேஞ்ச் பண்ணோம். ஆக்சுவலா புது சீரியல்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிராண்டான ட்ரெஸ்லாம் வந்து எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா நார்மலா இருக்கிற மாதிரியான ஒரு இதுதான். அதே மாதிரி அக்கா என்ன சீரியல் நீங்க என்ன சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஆக்சுவலா செவ்வாய்க்கிழமை மார்னிங் வந்து கண்டிப்பா உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்றேன், என்ன சீரியல் பண்றேன், என்ன டைமிங் வருது, எந்த சேனல்ல வருது, எல்லாத்தையும் உங்ககிட்ட வந்து கண்டிப்பா சொல்றேன். ஆக்சுவலா செவ்வாய்க்கிழமையில இருந்தா அந்த சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது, அதனால அன்னைக்கு வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் வந்து இது இன்னைக்கு கண்டினியூட்டி, இன்னைக்கு எடுத்த சீன்ல வந்து கொஞ்சம் பேலன்ஸ் வந்து இருக்கு ஷூட் நாளைக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சாரீ எல்லாம் மாத்திட்டு இன்னைக்கு ஃபுல் டே வந்து இதுதான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதனால கொஞ்சம் அப்படியே மட்டும் காய மட்டும் வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நாளைக்கு மறுபடியும் காலையில இதே சாரீ தான் வந்து திரும்ப கட்டிட்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு லொகேஷன்லேயே வந்து என்னோட சூட் கேஸ் வந்து நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்க பக்கத்துல தான் இருக்கு. மறுபடியும் நாளைக்கு வந்து அதே ஷூட் தான் இருக்கு, அதே காஸ்டியூம் தான் எடுத்துட்டு போக போறேன் அப்படின்றதுனால கூட வந்து அசிஸ்டன்ட் அக்கா சொன்னாங்க, நீங்க ஏன் சும்மா தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரணும், அதனால வந்து அங்கேயே வச்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பாத்தீங்கன்னா என்னோட சாரீஸ் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு வெறும் மேக்கப் பாக்ஸ் மட்டும் தான் நான் வந்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால இன்னைக்கு ஷூட்டிங்க்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கிற வேலை வந்து இன்னைக்கு வந்து கிடையாது. இல்லை அப்படின்னா சூட்கேஸ்லாம் எடுத்துட்டு வந்திருந்தேன்னா காலையில போட்டுட்டு போன ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறம் வேற ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செக் பண்ற மாதிரி வந்து இருக்கும். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த வேலையெல்லாம் இன்னைக்கு இல்லாததுனால ஃபர்ஸ்ட் இந்த காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து மாற்றியாச்சு. ஆக்சுவலாக நைட்டில் வந்து எனக்கு நைட்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால ஷூட் போனாலும் வீட்டில் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி தான் வந்து மாற்றிப்பேன்.
அடுத்ததான் வந்து ஆக்சுவலாக எப்பவுமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது பண்ண உடனே என்ன பண்ணுவேன்னா போய் ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிடுவேன். இந்த சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்கப் எதுவும் நமக்கு வந்து கிடையாது. இன்னொரு விஷயம், இப்போ வீடியோ வேற எடுத்துட்டு இருக்கோம். இப்போ போய் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணோம்னா மையெல்லாம் கலைஞ்சு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால அதை வந்து லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டூ தான். இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ஹேர் டூ தான் நமக்கு வந்து இருக்கு அப்படின்றதுனால இதுல வந்து பெருசா எந்த வேலையுமே வந்து இல்லை. ஏன்னா ஆஹ் இதுல வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆஹ் ரொம்ப சும்மா லைட்டா பஃப் மட்டும் வச்சுட்டு அப்படியே வந்து பண்ணியிருக்காங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா பஃப் வச்சு அதுக்கப்புறம் அட்டாச் ஹேர்லாம் வந்து வச்சு அது வந்து அதை நான் ரிமூவ் பண்றதுக்கே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கண்டிப்பா வந்து தேவைப்படும். இதுல வந்து இதுவே ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு ஒரு சும்மா லைட்டா எடுத்து கிளிப் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா நான் கீழே போட்டிருக்கேன் பாருங்க எத்தனை பின் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு. ஆஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த சிக்கெல்லாம் உடைச்சிருக்காங்கல்ல, இது எல்லாத்தையுமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து தான் வந்து விட போறேன். இதெல்லாம் ஃபுல்லா வந்து எடுத்து விட்டுட்டு எப்பவுமே நைட்ல என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லா ஹேருக்கு வந்து ஆயில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணுவேன். என்னன்னா நேத்து இன்னைக்கு டெய்லியுமே ஹேர் வாஷ் வந்து பண்ணிடுவேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நைட்டு இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ என்ன வச்சோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். காலைல ஹேர் வாஷ் பண்ணாலும் பெருசா வந்து எண்ணெய் வந்து போகாது. அதனால என்ன பண்ணுவேன்னா இதை இப்படியே விட்டுட்டு மறுபடியும் காலையில சும்மா தலைக்கு மட்டும் தண்ணி ஊத்திட்டு அப்படியே தான் வந்து ஷூட்டிங் போகலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த சிக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பஃப் வச்சதுனால அங்கங்க சிக்கு மட்டும் இருக்கும். அதை நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம சும்மா லேசா பின்னல் மட்டும் போட்டுக்கலாம். அன்னைக்கு வந்து எண்ணெய் வைக்கல, மற்ற நாளாக இருந்தால் கண்டிப்பாக எண்ணெய் வந்து வச்சிருவேன். இப்போ ஹேர்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு அடுத்தது என்ன வேலை பண்ணுறது அடுத்தது பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர்லாம் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு நான் வந்து வந்துட்டேன். இப்போ அடுத்ததான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சொல்லியிருந்தேன் சாரிக்கு வந்து அதாவது ஷூட்டிங் பேக் வந்து எடுத்துட்டு வரல, அதனால அதுல எடுத்து வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் பவுச் வந்து இருக்கு. இதுல வந்து முன்னாடி சொன்ன மாதிரி மேக்கப்லாம் எதுவும் பெருசா இருக்காது. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷூட்டிங்ல வந்து பேங்கிள்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது வேண்டாம்னு சொல்லிட்டு கண்ணாடி வளையல் போடுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஷூட்டிங் முடிஞ்சோடனே என்ன பண்ணா எல்லாத்தையும் தூக்கி அப்படியே இதுல போட்டு எடுத்து அவசரமா வந்து ஓடி வந்துட்டேன். அதனால மேபி நாளைக்கு கண்டினியூட்டி இருக்கு இந்த பேங்க்ல, அதனால இது உடஞ்சாம இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வந்து சேஃபா ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே கொட்டி வச்சிருக்கேன் உள்ள. பாருங்க, எல்லாம் கொட்டி இருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு தடவை ஃபுல்லா க்ளீன் மட்டும் பண்ணிட்டு இதுல மூடி இருந்துச்சு. ஸ்ரதன் எங்க போட்டானா இல்ல எங்க மிஸ் ஆச்சு அப்படின்றது எனக்கு கரெக்டா வந்து தெரியல. இதோட முடியும் ஸ்ரதன் தான் வந்து தொலைச்சிட்டான். ஆஹ் அதனால இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வெறும் டஸ்டா இருக்கு. இது ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணா மட்டும் தான் நாளைக்கு மறுபடியும் ஷூட்டிங் வந்து எடுத்து போக முடியும். சார்ஜருமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து வச்சிருந்தேன். ஏன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு தடவை சூட்கேஸ் வந்து ஓப்பன் பண்ணி எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றதால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சார்ஜர் எல்லாமே இதுக்குள்ள தான் வச்சிருந்தேன். எப்பவுமே நைட் வந்த உடனே இந்த மாதிரி நாளைக்கு என்ன ட்ரெஸ் எடுத்து போகணும், இன்னைக்கு என்ன ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு ஷூட்டிங் இருக்கும்போது கண்டிப்பா செக் பண்ணிப்பேன். நாளைக்கு ஷூட் இருக்கு அப்படின்றதால வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து நான் க்ளீனா வந்து பண்ண போறேன். ஆஹ் எப்பவுமே இந்த அளவுக்கு வந்து கொட்டாது. ஆக்சுவலி இதுல மூடி எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு, அது எங்க போச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. இது கண்டிப்பா ஸ்ரதன் பண்ண வேலையா தான் இருக்கும். அதே மாதிரி ஆஹ் எல்லாத்தையும் ப்ராப்பரா வச்சிருப்பேன், இதெல்லாம் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ரெண்டு மூணு நாளாவே இப்படிதான் இருக்கு. நேத்துமே வந்து செக் பண்ணி எடுத்து வச்சேன். ஆனா வந்து கரெக்டா நான் வந்து எடுத்து வைக்கல போல இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா உள்ள ஃபுல்லா இதெல்லாம் கொட்டி ஒரு மாதிரி பேக் மாதிரி தான் வந்து இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வந்து வச்சலாம். அதே மாதிரி இந்த பேக் வந்து எங்க வாங்குனீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி இந்த பேக் வாங்கி ஆல்மோஸ்ட் ஒரு செவன் இயர்ஸ் மேல இருக்கும். இதை நான் யூஸ் பண்ணாமலே வந்திருந்தேன். ஒரு நாள் ஷூட்டிங் போகும்போது இதெல்லாம் நான் எப்பவுமே பெருசா எடுத்துட்டு போக மாட்டேன்.
ஷூட்டிங் போகும்போது அந்த அசிஸ்டன்ட் அக்கா வருவாங்கல்ல, அவங்க வந்து கேட்டாங்க, மேடம் நீங்க இப்படி எல்லாம் சும்மா நார்மல் ஒரு பவுச்ல எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. அதனால வந்து நீங்க உங்களோட டச் ஆக்சுவலா ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டச் பேக் ஒன்று இருக்கும், நல்லா பெருசா இருக்கும். அதுல மிரர்ல இருந்து நம்மளோட மேக்கப் கிட்ஸ் எல்லாமே வந்து அதுக்குள்ள வச்சுக்கலாம். ஆக்சுவலா அதுவுமே என்கிட்ட இருக்கு. இப்போ அசிஸ்டன்ட் வராங்க அப்படின்னா அவங்க டச் பண்றதுக்கு அவங்க மாட்டிருப்பாங்க ஷோல்டர்ல. நமக்கு தேவையானப்போ உள்ள வாட்டர் பாட்டில் இருந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் கியூப் போட்டு வச்சிருப்பாங்க, வெட்டி ஷூ இருக்கும், எல்லாமே நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அந்த பேக்ல வந்து இருக்கும். எனக்கு வந்து என்னன்னா நான் ஷார்ட் போயிட்டேன் அப்படின்னா பெருசா டச் கூட பண்ண மாட்டேன். எனக்கு தெரியும் ஓகே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மிரர் காமிக்க சொல்லி டச் நான் எப்பவுமே வந்து பண்ண மாட்டேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்லயே வந்து வச்சுட்டேன். அப்புறம் அக்கா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க, நீங்க நாளைக்கு வரும்போது நீங்க கண்டிப்பா ஒரு மேக்கப் பேக் வந்து எடுத்துட்டு வரீங்க, உங்களோட டச் பேக் வந்து நீங்க எடுத்து தான் வரணும். இல்ல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா நான் வந்து உங்களுக்கு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வரேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல தேவி கண்டிப்பா நீங்க நாளைக்கு எடுத்து தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதனால ரொம்ப நாளா யூஸ் பண்ணாமலே இருக்கே, அதனால சரி இது கொஞ்சம் காம்பாக்டாவும் இருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாவும் இருக்கும் கேரி பண்ணி எடுத்துட்டு போறதுக்குன்னு சொல்லிட்டு இதை நான் வந்து சூஸ் பண்ணேன். நிஜமாவே நான் யூஸே பண்ணாம இருந்தேன். இது எனக்கு அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கு. எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வைக்கிறதுக்கு அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கு. இதுல நிறைய ரேக்ஸ்லாம் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஓகே இது வந்து இதுல இருக்கு அப்படின்றது கரெக்டா யாரும் சொல்லாமலே எனக்கு வந்து ஃபுல்லா வந்து தேட வேண்டாம், ஓ இது எங்க இருக்கு அப்படிலாம் தேட வேண்டாம், இது இது இதுல தான் இருக்கு அப்படின்றது வந்து எனக்கு வந்து தெரியும். அதனால எனக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு இப்போதைக்கு. அதனால இது நான் ரெகுலரா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், பெருசா மேக்கப் இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் எதுவும் வந்து இல்ல. இந்த மாதிரி ஐ ஷேடோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து வச்சிருப்பேன். மத்தபடி ஒரு சின்ன பவுச் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன சொல்றது பிரஷ் எல்லாம் வந்து ஒரு இதுல வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சீப்பு, அந்த காம்பாக்ட் பவுடர் அதெல்லாம் வந்து ஒரு ரேக்ல வச்சிருப்பேன். பெருசா எதுவும் மேக்கப் திங்ஸ் வந்து வந்து இருக்காது. இப்போ நான் என்ன பண்றேன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சேன் அப்படின்னா இது வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் என்ன பண்றேன் அப்படின்றத அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேக்கப் பவுச் எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லா நீட்டா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ தம்பி வந்து தூங்க வச்சுட்டேன். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஷூட்டிங் ஒர்க் எல்லாத்தையுமே நான் வந்து முடிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததான் நமக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தேவேஷ் புட்டிக்ல வந்து நிறைய பேர் சாரீ வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வேலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் ஆர்டர் வந்து பண்ணியிருந்தாங்க. வேல் வந்து இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. அதனால இது எல்லாத்தையுமே இப்போ நைட்டே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நேம் எல்லாம் எழுதி யார் யாருக்கு என்னென்ன சாரீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி தான் வந்து வைக்க போறேன். அடுத்ததான் அதான் பண்ண போறேன். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இதெல்லாம் காலையில இருந்து வந்து நமக்கு ஆர்டர்ஸ் வந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதுல வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து காலையில தான் ஆக்சுவலா நான் வீடியோ வந்து இந்த ரெண்டு சாரீஸுமே வந்து போட்டிருந்தேன். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த பாக்ஸ்ல கொஞ்சம் சாரீ வந்து இருக்கு. சரி ஃபர்ஸ்ட் இது அதாவது கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம வந்து பேக் பண்ணி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன் சாரீஸ் எல்லாமே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேலுமே வந்து நம்ம கிட்ட ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. வேலுமே வந்து பாத்தீங்கன்னா கொரியர் வந்து அனுப்ப வேண்டியது இருக்கு. நாளைக்கு சண்டே அப்படின்றதுனால நாளைக்கு வந்து கொரியர் அனுப்ப முடியாது, நாளை மறுநாள் தான் அனுப்ப முடியும். நம்மளோட தேவேஷ் பொட்டிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ரெண்டு நோட் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் தேவேஷ் பொட்டிக்காக ஒண்ணு, இன்னொன்னு வந்து வேலுக்காக ஒரு நோட்டும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதுல என்ன பண்ணோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நமக்கு ஆர்டர்ஸ் இவ்வளவு நாளா வந்த ஆர்டர்ஸ் எல்லாமே இதுல ஒரு தடவை நோட் பண்ணி வச்சுப்பேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பேப்பர்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டு இதுல வந்து என்னோட அட்ரஸ் அவங்களோட அட்ரஸ் மட்டும் எழுதி இந்த கொரியர் கவர்ல போட்டு யார் யாருக்கு என்னென்ன சாரின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபோன்ல ஆல்ரெடி வந்து நோட் பண்ணி வந்து வச்சிருப்பேன். இது எல்லாத்தையும் இப்போ நான் வந்து பேக் தான் வந்து பண்ண போறேன். ஆக்சுவலா டைம் வந்து பாத்தீங்கன்னா
வந்து ஆகுது ஃபிஃப்டி ஒன் வந்து ஆகுது. ஆனா இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மெசேஜஸ் கிட்ட இன்னும் ஓப்பனே பண்ணாம அப்படியே வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இனிமே தான் நான் செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து இப்ப இருக்கிற சாரீஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பேக் பண்ணி தான் வந்து வைக்க போறேன். ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. எதுக்காக அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் காலையில ஷூட்டிங் போகும்போது எனக்கு யாரும் கால் பண்ண வேண்டாம், எனக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காலையில வீடியோ போட்டிருந்தேன். நிஜமாவே மத்த நாள் வர கால்ஸ் விட எனக்கு ரொம்பவே கால்ஸ் கம்மியா தான் இருந்துச்சு. நிறைய பேர் வாய்ஸ் நோட்லயுமே வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்க கால் பண்ண வேண்டாம், ஷூட்டிங் போறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லி தான் கால் பண்ணலன்னு சொல்லிட்டு. இன்னும் சில பேர் வந்து அக்கா உங்ககிட்ட பேசணும் போல இருந்துச்சு, அதனால நான் கால் பண்ணேன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பேசியிருந்தீங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியா தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பெருசா டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாம நான் ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. எப்பவுமே நம்ம தேவேஷ் பொட்டிக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நான் இதுல தான் வந்து நோட் பண்ணி வந்து வைக்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்து நம்ம இது எல்லாத்தையுமே வந்து எழுதி இது எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி முடிக்க போறோம். பேக் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது வேல் இருக்கு, அதுவுமே வந்து என்னென்னலாம் வந்து எடுத்து வைக்கணும், எத்தனை வேல் வந்து ஆர்டர் போயிருக்கு அப்படின்றதையும் நோட் பண்ணி வச்சு தான் நான் நைட் வந்து தூங்கவே போறேன். அடுத்து இந்த வேலை தான் வந்து பண்ண போறேன். இது முடிச்சுட்டு அடுத்து பார்க்கலாம்.
அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வேல் தான் வந்து பேக் பண்ண போறோம். ஆக்சுவலா இந்த வேல் எல்லாமே இப்போ நம்ம நமக்கு ஆர்டர் வந்த வேல்ஸ் தான் இங்க வந்து வச்சிருக்கோம். வேல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நான் ஸ்டாக் எடுத்துட்டு வந்திருந்தேன். மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா வேல் வந்து காலியாகும் போது ரொம்ப கம்மி கம்மி ஸ்டாக் இல்லை, நிறைய தான் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். இது ஃபுல்லாவே எடுத்துட்டு வந்திருந்தேன். ஆல்மோஸ்ட் இது எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. இன்னும் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பீசஸ் தான் இப்போதைக்கு அவைலபிள் வந்து இருக்கு நம்ம கிட்ட. இப்போ இந்த வேல் எல்லாத்தையும் தான் நான் பேக் பண்ண போறேன். தேவேஷ் பொட்டிக்ல வந்து சாரீஸ் எல்லாமே பேக் பண்ணி முடிச்சாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்பா வந்து ஃபுல்லா இந்த மாதிரி பேக் பண்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி உள்ள பாத்தீங்கன்னா ஸ்பான்ஸ் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வந்து வச்சுட்டாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மண்டே வந்து டிஸ்பேட்ச் வந்து பண்ண போறோம். அதுக்காக தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெறும் கவர் மட்டும் சுத்தி செலோ டேப் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கவர் வந்து இருக்கு போட்டுட்டு யார் யாருக்கு எத்தனை வேல் ஆர்டர் பண்ணிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நைட்டு பேக் பண்ணி தான் வந்து வைக்க போறேன். இப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு தான் வந்து ஃபுல்லா க்ளீன் வந்து பண்ண போறோம். ஆக்சுவலா இது முடிக்கிறதுக்கே இப்போ பாத்தீங்கன்னா மணி லெவன் டுவெண்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததான் என்ன வேலை இருக்கும்னா வீடு ஃபுல்லாவே வந்து க்ளீன் பண்ண போறேன். க்ளீனிங்னா பெருசாலாம் எதுவும் இருக்காது. சும்மா அந்த பாயெல்லாம் எடுத்துட்டு வீடெல்லாம் மட்டும் ஒரு தடவை பெருக்கி மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு வேலை. அப்புறம் உள்ள போயிட்டு இப்போ இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, அது காலையில கண்டிப்பா எடிட் பண்றதுக்கு எனக்கு டைம் வந்து இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நைட்டே இந்த வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணிட்டு இப்போ நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருப்பீங்க காலையில இருந்து, அவங்க எல்லாருக்கும் ரிப்ளை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னோட வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. நான் படுக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள வந்து கண்டிப்பா ஆயிடும். காலைல மறுபடியும் நாலு மணிக்கு என்னோட ரொட்டீன் வந்து இப்படியே ஸ்டார்ட் ஆயிடும். காலையில வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் வந்து அன்னைக்கு அன்னைக்கான வீடியோஸ் வந்து எடுக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். பட் காலையில வந்து டைம் இல்லை எனக்கு. நேற்று ரொம்ப டயர்டா இருந்துச்சு, மழையெல்லாம் வேற நனைஞ்சிட்டு இருந்தது, ரொம்ப டயர்டா ஃபீவர் வர மாதிரி இருந்ததுனால படுத்துட்டேன். சரி காலையில பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே காலையில எந்த வேலைனாலும் காலையில பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்னா என்னால அது வந்து ஃபுல்லா பண்ணவே முடியறது இல்லை. அதனால இன்னைக்கு எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்ல, அந்த இருக்கிற வீடியோஸ்க்கெல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், எடிட் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து படுக்க போறேன். கண்டிப்பா இது முடிக்கிறதுக்கு ஒன்றரை மணிக்கிட்ட ஆயிடும். ஆஹ் இப்படிதான் என்னோட ரொட்டீன் வந்து ஷூட்டிங் போனேன்னா ஆஹ் இருக்கும். இப்போ தேவேஷ் பொட்டிக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியதா இருக்கு. இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே வந்து என்னோட வேலை எல்லாத்தையும் நான் வந்து முடிச்சிருவேன்.
நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்றேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நீங்க கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. மறுபடியும் நாளைக்கு வந்து ஷூட்டிங் இருக்கு, அதனால நான் சீக்கிரமா இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறேன். கண்டிப்பா டியூஸ்டே அன்னைக்கு வந்து என்ன சீரியல் என்ன அப்படின்றத பத்தி ஒரு லாங் வீடியோ கண்டிப்பா உங்களுக்காக வந்து ஷேர் பண்றேன். Thank you so much. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.